அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எதிர்பார்த்த யாழ் மாவட்டத்தினுடைய டிசிசி கூட்டம் இன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த டிசிசி கூட்டம் சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் மக்களிடையே பேசுபொருளாக இருந்தது. என்ன காரணம்னு சொன்னால், இலங்கையில் நடக்கின்ற எந்த ஒரு டிசிசி கூட்டத்துக்கும் ஜனாதிபதி அவர்கள் வருவதில்லை. ஆனால் இந்த முறை இலங்கையினுடைய வடபகுதியான யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து திரு அனுரா திசநாயக்க அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது என்று. அதன்படி அனுரா திசநாயக்க அவர்கள் வந்து இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து களமிறங்கி இருந்தார். அது மட்டும் இல்லாமல் கூட்டத்தில் வந்து நிறைய மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த 3000 வேலை இல்லாத பட்டதாரிகள், அதே மாதிரி 170 வேலையற்ற தொண்டர் பணியாளர்கள், அதே மாதிரி இதர உறுப்பினர்கள் சொல்லி நிறைய பேர் வந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து டிசிசி கூட்டத்தினுடைய நாயகன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனன் ராமநாதன் அவர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பேசுபொருளாக இந்த சமூக வலைத்தளங்கள்ல இருக்குது. என்னன்னு சொன்னா அவர் தான் இன்றைய கதாய நாயகனாக இன்றைய நிகழ்ச்சியில வந்து காணப்படுகிறார். என்ன காரணம்னு சொன்னா, அநேகமான மக்களினுடைய பிரச்சனைகளை கேட்ட அல்லது குறிப்பிட்ட ஜனாதிபதி அவர்களிடம் வந்து கொண்டு போய் சேர்த்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனன் ராமநாதன் அவர்கள் இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வலையொலிகளில் அது சம்பந்தமான வீடியோக்கள் வந்திருக்கின்றன. அவற்றை உற்று நோக்குகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனன் ராமநாதன் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே வந்து குறிப்பிட்ட ஜனாதிபதியிடம் வந்து கொண்டு போய் சேர்த்த விஷயமாக இருக்கிறது. என்ன காரணம் சொன்னால், 170 சுகாதார பணியாளர்கள் கிட்டத்தட்ட 3 வருடங்களாக எந்த விதமான சம்பளமும் இல்லாமல் அவர்களை வைத்தியசாலையில வந்து அமர்த்தியது சம்பந்தமாக குறிப்பிட்ட ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்துல வந்து குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற நபரிடம் வந்து பல்வேறுபட்ட கேள்விகள் எழுப்பியது மட்டுமில்லாமல் நீண்ட காலத்துக்கு அல்லது வாழ்நாள் பூராவும் வந்து ஒரு ஜனாதிபதியாக ஒருத்தர் இருக்கின்ற பொழுது அந்த நாட்டை வந்து எப்படி கட்டியெழுப்ப முடியாமல் அந்த நாட்டை வந்து பாதாளத்துக்கு கொண்டு செல்ல முடியுமோ அல்லது வந்து நாட்டினுடைய ஊழல்கள் வந்து குறிப்பிட்ட ஒருவர் வாழ்நாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற பொழுது அது சம்பந்தமான முழு விடயங்களும் அவருக்கே தெரியும் என்பது போல குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக நீண்ட காலமாக அல்லது தன்னுடைய வாழ்நாள் வைத்தியசாலை அதுதான் அல்லது நான் தான் அந்த வைத்தியசாலை வாழ்நாள் பூராவும் ஆள்வேன் என்கின்ற ஒரு வகையில வந்து குறிப்பிட்ட ஒரு வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் இருக்கின்ற பொழுது இது சம்பந்தமான பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் வேலையற்ற பட்டதாரிகள் 3000 பேர் அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருந்தார்கள். அவர்களுடைய வேலையில்லாத பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருந்தார். இது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவற்றை எல்லாவற்றையுமே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற பொழுது பொறுமையாகவும் எந்த விதமான மாற்று கருத்துக்களோ அல்லது வந்து எந்த விதமான எதிர்கருத்துக்களோ எதுவுமே சொல்லாமல் பொறுமையாக கேட்ட விஷயங்கள் கூட சமூக வலையொலிகளில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னா, கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் எழுப்புகின்ற பொழுது, அல்லது டாக்டர் அர்ச்சுனா ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து சொல்கின்ற பொழுது அங்கே வந்து இருந்தவர்கள் படித்த மேதாவியினர் அல்ல படிக்காத மேதாவியினர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா மீது கை நீட்டி கதைத்திருந்தார்கள். அந்த வகையில் வந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா சொல்கின்ற அந்த ஒரு விஷயத்தை படித்த ஒருவரால் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி என்பதை வந்து நிரூபிக்கும் முகமாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்கின்ற அவ்வளோ விஷயத்தை வந்து பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சமூக வலையொலிகள்ல சமூக வலைத்தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவை தவறாக அல்லது வந்து அநாகரிகமான வார்த்தைகள் கொண்டு பேசுபவர்களுக்கு கூட இன்று டாக்டர் அர்ச்சுனா என்றால் யார், அவர் எப்படி பொறுமையாக ஒவ்வொரு விடயங்களையும் கையாளுகிறார், அவர் மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி நாட்டினுடைய ஜனாதிபதியிடம் கொண்டு போய் சேர்க்கிறார் அப்படின்ற விஷயங்களை வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனாவை இழிவுபடுத்துகின்ற ஏனைய ஊடகங்களாக இருக்கலாம், வலையொலி நண்பர்களாக இருக்கலாம், அல்லது வந்து சமூக ஊடகங்களாக இருக்கலாம் என்று புரிந்திருப்பார்கள் அப்படின்றது வந்து இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து காணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து டாக்டர் அர்ச்சுனா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கொண்டு போய் அங்கே ஜனாதிபதியிடம் சேர்த்ததுக்கு அப்புறமாக வெளியில வந்து கூட்டம் முடிந்ததுக்கு அப்புறமாக வெளியே வந்து அங்கே பாதிக்கப்பட்ட அந்த 3000 வேலையற்ற பட்டதாரிகளிடம் வந்து இது சம்பந்தமாக அவர்களுடைய மகையர் வந்து கையளிக்கப்பட்டது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நான் அங்கே பேசி இருக்கிறேன் என்பது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து எடுத்து சொன்ன விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து பேசிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த போர்க்குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அரசினுடைய கைது கட்டுப்பாட்டில் அல்லது வந்து சிறைச்சாலையில வாடிக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆனந்தா சுதாகர் அண்ணாவினுடைய விடுதலைகளை வந்து உடனடியாக செய்யுமாறும் இது சம்பந்தமாக அவரிடம் ஜனாதிபதியிடமும் வந்து இந்த சம்பந்தமான முறைப்பாட்டையும் வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து கேட்டிருந்தார். அதுக்கு வந்து சம்பந்தமாகவும் ஜனாதிபதி அவர்கள் தான் உடனடியாக இது சம்பந்தமாக தான் கவனத்தில் எடுப்பதாக சொல்லி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில இவ்வாறான விடயங்களை வந்து மக்களுடைய பிரச்சனைகளை இன்றைய டிசிசி கூட்டத்தில் கதைச்ச ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி என்ற பெருமை டாக்டர் அர்ச்சுனாவை சாரும். அது மட்டும் இல்லாமல் அவர்தான் இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தினுடைய ஆட்ட நாயகன் அல்லது இன்றைய நிகழ்ச்சியினுடைய நிகழ்ச்சி நாயகன் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜனாதிபதி வந்திருக்கலாம் அல்லது எந்த பெரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கலாம் அல்லது அமைச்சர்கள் வந்திருக்கலாம். ஆனால் இன்றைய இந்த டிசிசி கூட்டத்தினுடைய நிகழ்ச்சி நாயகன் அப்படின்னு சொல்லி சொன்னா அது யாருன்னு சொன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து இந்த வேளையில சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஜனாதிபதி அவர்கள் வந்து தன்னுடைய பேச்சை வந்து அங்கே இன்று வந்து அந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறார். அதாவது வந்து அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள், அதாவது மக்களினுடைய காணிகள் வந்து மக்களுக்கே வந்து கிடைக்க வேண்டும். அது வந்து அந்த வடக்கில் இருக்கிற காணி பிரச்சனை தொடர்பாக மீண்டும் மீளாய்வு நடத்தப்படும், கூடிய விரைவில் வந்து மக்களுக்கு இந்த காணிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி நாட்டினுடைய அபிவிருத்திக்காகவோ அல்லது நாட்டினுடைய பாதுகாப்பு காரணங்களுக்காகவோ நாட்டினுடைய எந்த பகுதியிலும் காணிகளை அரசாங்கம் சுவீகரிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் ஜனாதிபதி. அது மட்டும் இல்லாமல் காணிகளை சுவீகரிக்கின்ற பொழுது அதுக்கு வந்து பதில் காணிகளை வழங்க வேண்டும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி மாளிகை முற்றாக விடுவிக்கப்பட தயாராக இருப்பதாகவும் அதற்குரிய முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இதுக்கான முன்மொழிவுகளை பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்ல வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த குடும்பங்கள் இன்னும் வடமாகாணத்தில் இருப்பதாக தங்களுக்கு வந்து தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும் இதனை குறித்து ஆராய்ந்து விரைவான முடிவுகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு வந்து பணிப்புரை விடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் 3000 இல்லை 30,000 பணி வெற்றிடங்கள் இருப்பதாக சொன்ன பிரதமரின் செயலாளர் தலைமையிலான குழு இதற்கு ஆட்கள் வந்து சேர்க்கின்றது அல்லது ஆட்சேர்ப்பு நடைமுறைக்கு அமைய அந்த வெற்றிடங்களை வந்து நிரப்பப்படும் எனவும் வந்து பட்டதாரிகளுக்கு வாய்ப்புகள் இதில் வந்து கிடைக்கும் எனவும் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் திணைக்களங்களில் வெற்றிடங்கள் இருக்கிறது. இதுக்காகவும் தமிழ் பேசுகின்ற இளைஞர் யுவதிகளுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்படும் எனவும் விண்ணப்பம் செய்வதற்கு அவர்களை வந்து ஊக்குவிக்க வேண்டும் எனவும் வந்து ஜனாதிபதி தெரிவித்திருக்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்தை வந்து வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமான வலுவான வேலைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தனியார் பஸ்களை இணைத்து இயங்கும் திட்டத்தை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வடமாகாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புகையிரத சேவைகளை அதிகரிப்பது தொடர்பிலே வந்து கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் வடமாகாண மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற வகையில வந்து பரந்தன், மாங்குளம், காங்கேசந்துறை ஆகிய பகுதிகளில் புதிய புதிய கைத்தொழில் வலயங்களாக உருவாக்கி அவற்றை வந்து நடைமுறைப்படுத்துவது சம்பந்தமாகவும் கவனம் செலுத்த உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த அடுத்த வருஷம் வந்து 25 லட்சத்துக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை வந்து நாட்டுக்குள்ள வரவழைப்பது சம்பந்தமாகவும் அதற்காக பார்த்தீங்கன்னா எங்கெங்கே சுற்றுலா தலங்களை வந்து புனரமைக்க முடியுமோ அவற்றை புனரமைத்து அதனை வந்து வளப்படுத்துவது சம்பந்தமாகவும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசப்பட்டிருக்கிறது அல்லது வந்து எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வட மாகாணத்தில் வந்து அரசு சேவைக்கான புதிய ஆட்சேர்ப்புகள், அது மட்டும் இல்லாமல் அரசியல் அதிகாரத்தின் தலையீடு இன்றி அதனை வந்து தீர்த்து வைப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மீன்பிடி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வடமாகாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழாய் நீரை வந்து குறைந்த அளவு வந்து பயன்படுத்துவதற்கு அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த நீர் திட்டங்களை வந்து துரிதப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வடமக்களுக்கு பல பிரச்சனைகள் இருப்பதை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வடக்கினுடைய கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, விவசாயம் உட்பட்ட அனைத்து முழு அரசியல் சேவைகளையும் விரைவில் வந்து வலுப்படுத்துவதற்கான விசேட கவனங்கள் செலுத்தப்படுவதாகவும் சொல்லியிருந்தார் எங்களுடைய ஜனாதிபதியாக இருக்கிற கௌரவ அனுர திசநாயக்கா அவர்கள். அவர் அதுக்கப்புறமா வந்த நிகழ்வில் பேசியதுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாகவே எங்கே போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருடைய வீட்டுக்கு போய் சென்று, அதாவது வந்து மாவை சேனாதிராஜா அவர்களுடைய வீட்டில் சென்று அவருக்கு வந்து உடனடியாகவே வந்து அஞ்சலி செலுத்தியதும் சமூக வலைத்தளங்களில் வந்து பேசு பொருளாக இருக்கிற ஒரு ஜனாதிபதியாக இருப்பவர் டிசிசி கொடுத்து வந்துட்டு அப்படியே கடந்து சென்றிருக்கலாம், அல்லது வந்து அங்கே அவருக்கு வந்து ஓய்வெடுத்திருக்கலாம். ஆனால் உடனடியாகவே வந்து திரு மாவை சேனாதிராஜா, அமரர் மாவை சேனாதிராஜா அவருடைய மரண வீட்டுக்கு சென்று அஞ்சலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு ஜனாதிபதியாக, ஒரு மூத்த அரசியல்வாதியை மதிக்கின்ற ஒரு மனிதனாக இவ்வாறு செய்தது வந்து சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இன்று காணப்படுகிற விஷயமா இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் ஒருவன். நன்றி, வணக்கம்.